சுற்றினது போதுமா?
ஆ போதும் போதும், வா.
ஆ அப்பா போதுமா?
ம் போதும், thanks, நன்றி.
சரி, எடுத்து ஸ்டில்ஸ் எல்லாம் காட்டு.
ம்
இதை நீ எங்கே எடுத்த?
ஆ சந்தையில எடுத்தேன். என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, போலாமா?
சரி வா போலாம்.
ஸ்வேதா இங்கே பாரு,
ஏய் என்னது அழகா இருக்கு?
குருவி கூடு,
கம்மி. சூப்பர். இந்த குருவி பேர் என்ன?
தூக்குனாங்குருவி.
ஆஹா.
இந்த குருவி கூடு கட்டுற மாதிரி இன்னும் மனுஷனால் வீடு கட்ட முடியல.
இந்த குருவி கூடு கட்டுற மாதிரி நம்ம லவ்வும் வித்தியாசமா இருக்கணும்.
ஏண்டா அந்த மூணாறு எஸ்டேட் வரவே காணா.
சார் சார் அது வந்து அந்த ஒரு
அண்ணே
இதுவா?
லட்சத்தி முப்பத்தஞ்சு.
என்னடா என்ன கிண்டலா?
கங்க்ராச்சுலேஷன்ஸ். அப்புறம் இந்த தோப்பு தோற கணக்கெல்லாம் மட்டும் பார்த்தா போதும்னு நினச்சியா? நீ இப்படி எலெக்ஷன் நின்று ஜெயிக்கணும்னு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். அப்போ தான் அந்த ஆறுமுகத்தை அடக்க முடியும்.
ஏய் நீ வேற சும்மா இரு. நம்ம ஊருக்கு நல்லது மட்டும் பண்ணா போதும், நடக்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம்.
தம்பி, அண்ணன் சொல்றாருன்னு பார்க்காதீங்க. அண்ணன் மட்டும் ஜெயிச்சா இந்த ஊரு ம்.
வெற்றி கொடியிட்டு
சிவா,
என்ன நீ?
ஒரு நிமிஷம். என்ன தம்பி, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
ஆமா நீ அண்ணன் எலெக்ஷனில் நிற்கிறார்ல,
அண்ணன் எலெக்ஷன்ல நிக்கிறதுனாலயா இல்ல? தம்பி, நீங்க வசந்தன் கோல கண்ணாடியில நானும் பார்த்தேன். விசாரிச்சதுல அந்த பொண்ணு விஸ்வநாதனோட பொண்ணுன்னு சொன்னாங்க. நம்ம குடும்பத்துக்கு ஆகாத பொண்ணு தம்பி.
என்ன நீ சொல்கிறீங்க?
இது வரைக்கும் நான் உங்களை எதுவும் சொன்னதில்ல. வாக்கப்பட்டு வந்த பொண்ணுனா எனக்கு தெரியும். ஆரம்பத்திலே உங்க முடிவை மாத்திக்கோங்க. அதான் ரெண்டு குடும்பத்துக்கும் நல்லது.
என்ன தாத்தா நீங்க காலையிலேயே ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, ஆனா இது வரைக்கும் ஒண்ணுமே சொல்லல.
எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல.
ம்?
இந்தியா வரமாட்டேன்னு சொன்னதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
தாத்தா கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
சின்ன வயசுல இருந்து உன்னை ரொம்ப பாசமாக வளர்த்தேன். எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அது நடந்துடுச்சு.
ம்?
நீ லவ் பண்ற சிவா அந்த பையன் நம்ம குடும்பத்துக்கு ஆகாத பையன். அதனால இந்த காதலை மறந்துடு.
எப்ப பார்த்தாலும் நீ ஏன் இப்படி அமைதியா இருக்க?
எனக்கு எனக்கு பயமா இருக்கு.
நம்ம காதலிக்கிறது அவங்களுக்கு ஏன் பிடிக்கலன்னு தெரியல. அதே மாதிரி நம்ம ரெண்டு பேர் வீட்லேயும் ஒரே மாதிரி தான் சொல்கிறாங்க. அதான் எனக்கு புரியல.
அப்படி நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கும் என்ன பிரச்சனை?
உன்ன மாதிரி தான் நானும். என்ன, நீ அமெரிக்காவில் படித்த, நான் இங்கே இருக்க திருச்சியில் படிச்சுட்டு வந்தேன். ஒருவேளை நம்ம சின்ன வயசில் ஏதாவது நடந்ததுதான் தெரியல. ஏன் அழுகிற? உன்னை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாத. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, நம்ம ஒன்றா சேர்றது நிச்சயம். வா போகலாம்.
சிவா.
என்னடா சத்தம்?
கண்ணாடி உடையிற சத்தம் கேக்குதுண்ணே.
ஏய் படா.
டேய் வாங்கடா.
டேய்
டேய்
ஏங்க, அண்ணா சொல்ற மாதிரி போலீஸ்ல ஒரு வார்த்தை சொல்லி வச்சிடலாமே.
அப்படி இல்லைம்மா, நம்ம ஊருக்கும் நமக்கும் ஒரு மரியாதை இருக்கு, அது கெட்டக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
தம்பி, அப்படி இருக்கிறனால நம்ம சுத்துப்பட்டு கிராமத்துக்காரன் நம்மளை மதிக்கிறான். ஆனா அதை கெடுக்கிறதுக்குன்னே இருக்கான் ஆறுமுகம்.
இப்ப பாருங்க, உங்களையே குறி வைக்கிற அளவுக்கு வந்துட்டான். பாவம், அதுல தம்பி மாட்டிக்கிட்டாரு.
சிவா, சிவா, என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு சிவா? ஐயோ,
அவன் தான் பண்ணான்றதுக்கு ஆதாரம் இல்லாமல் நாம் அவனை எதுவும் பண்ணக்கூடாது. ஆனால் இதை நான் அப்படியே விட்டுற மாட்டேன்.
ஏண்டா இம்புட்டு உண்டு கல் எடுத்து அதை இம்புட்டு உண்டு பையன்ட்ட கொடுத்து என் கம்பெனி மேல அடிச்சிட்டா பெரிய ஆளா நீங்க?
தம்பி
என்ன இங்கே பார், ஆளை வச்சு அடிக்கிறது, அநியாயம் பண்ணி சம்பாதிக்கிறதெல்லாம் உன் வேலை. அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கள் மேலேயே கையை வச்சுட்ட. பார்த்துக்க.
ஓ மிரட்டுற? ஏய், நான் உன் வீடு தேடி வந்தது உன்னைய நான் மிரட்டுறதுக்கு, என்னைய நீ மிரட்டுறதுக்கு இல்ல. ஜாக்கிரத.
என் தம்பிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு.
இப்போ எதுக்கு அழுவுற? சரியாயிடும். அழுகாத ஸ்வேதா.
ஏய்.
ஏய் நிறுத்து, அத நான் சொல்லணும். நீயா நானும் பாத்துருவான்.